நாட்டில் அரசியல் கைதிகள் இல்லை என்றால் எதற்காக அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற விடயத்தை அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்க வேண்டும். எனவே அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் செய்யும் பொழுது அவர்களுக்கு தெரியாது.
முன்னாள் ஜனாதிபதியினுடைய புதல்வர் கைது செய்யப்பட்ட உடைய முக்கியமாக கைவிலங்கு இருக்கவில்லை முதலாவதாக அவர் கைது செய்யப்பட்ட போது. ஆனால் இதே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் எப்படி கைது செய்யப்பட்டார்கள்? இழுத்து தூக்கி போட்டு திணித்து தான் கொண்டு போனார்கள் அந்த நாட்களில்.
இன்று namal rajapaksa பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அரச தரப்பை கேள்விக்குட்படுத்துகின்றார். நாங்கள் உகாண்டாவில் பணம் வைத்திருந்தால் அதனை கொண்டு வாருங்கள், நாங்கள் இந்த பிழை செய்திருந்தால் எங்களை கைது செய்யுங்கள். எனவே இவர்கள் ஏன் அதற்கான முயற்சிகளை செய்கின்றார்கள் இல்லை? அல்லது இவர்களிடம் ஆதாரம் இல்லையா? அல்லது இவர்களுக்கு வலு போதாமல் இருக்கின்றது? எந்தவித குற்றமும் செய்யாமல் வெறும் சந்தேகத்தின் பேரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்கள் 90 நாட்கள் முதலில் தடுத்து வைக்கப்படுகின்றார். 90 நாட்கள், 3 மாதங்கள்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு நேர்கலை நிகழ்ச்சியோட சந்திக்கின்றோம். இன்று எங்களோடு சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்து பேசுவதற்காக தயாராக இருக்கின்றார், இணைந்திருக்கின்றார் சிவில் செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். வணக்கம்.
வணக்கம் டில்ஷன்.
நீண்ட ஒரு இடைவெளிக்கு பின்னர் நாங்கள் மீண்டும் சந்திக்கின்றோம். சமகால அரசியல் குறித்து பார்க்கும்போது நிறைய விடயங்கள் நாங்கள் அடுத்தடுத்து பேசலாம். ஆனால் கிடைத்திருக்கின்ற இந்த குறுகிய நேரத்திலே முதலாவதாக நாங்கள் உங்களிடம் கேட்க வேண்டும். நீதி அமைச்சர், அரசாங்கத்திலே நீதி அமைச்சர் ஒரு ஊடக சந்திப்பின் போது ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். தமிழ் அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்றவாறான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். நீங்கள் உங்களுடைய சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக தமிழ் அரசியல் கைதிகள் குறித்து தொடர்ச்சியாக பேசி வருபவர். இந்த நீதி அமைச்சருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது JVP-யினர் குறிப்பாக அவர்கள் அரசியல் கைதிகள் தொடர்பாக நன்கு அறிந்தவர்கள். அவர்களுடைய பல தோழர்கள் அரசியல் கைதிகளாக இருந்திருக்கின்றார்கள். எனவே இந்த அரசியல் கைதி என்ற வரையறை எவ்வாறு செய்யப்படுகின்றது என்பதை எம்மை விட நன்கு உணர்ந்தவர்கள். அதேபோல் ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். நாட்டில் அரசியல் கைதிகள் இல்லை என்றால் எதற்காக அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற விடயத்தை அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்க வேண்டும். எனவே அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் செய்யும் பொழுது அவர்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் என்ன செயற்பாடுகள் என்றால், இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் எப்படியாக தமிழ் மக்களுடைய அரசியலை வெறும் கேலி கூத்தாக்கியதோ, அதேபோல் இந்த நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலைகள் பற்றி சரியான புரிதல் இல்லாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தையே ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதிகளாக மாற்றி அதற்கெதிராக ஒரு சட்டத்தை இயற்றி அந்த தமிழ் சமூகத்தின் மீது அதை முழுமையாக பயன்படுத்தி இங்கு அழைத்து வந்தவர்களை கைது செய்து அவர்களுக்கு தெரியாத மொழியிலே அவர்களுடைய வாக்குமூலங்களை வாங்கி அவர்களை குற்றவாளிகளாக்கி இப்படி ஒரு விடிவே இல்லாமல் ஒரு அரசியல் பிரச்சனைக்காக உள்வாங்கப்பட்டு அதனுள் சிக்கப்பட்டு ஒரு சரியான ஆதாரங்கள் இல்லாமல் போதிய ஆதாரங்கள் இல்லாமல் கைது செய்யப்பட்ட பலர் அரசியல் கைதிகளாக மாற்றப்பட்டார்கள். அவர்கள் 20-30 வருடங்களாக சிறையில் வாடிக்கொண்டிருந்தார்கள். பல செயற்பாட்டாளர்களின் முயற்சியால் பலர் வெளியே வந்தார்கள். 2022ஆம் ஆண்டு 48 பேராக இருந்த இந்த தொகை நாங்கள் படிப்படியாக பலருடைய முயற்சியால் அது 10ஆக என்று குறைந்திருக்கின்றது. இந்த 10 பேரும் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றவுடன் விடுதலையாக இருக்க வேண்டியவர்கள். ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பற்ற தனத்தாலும் இந்த அரசாங்கத்தினுடைய மேம்போக்கான பார்வையாலும் அவர்கள் இன்னும் விடுதலையாகவில்லை. இவர்களது விடுதலையை நாங்கள் தொடர்ச்சியாக அனைத்து இடங்களிலும் வலியுறுத்தும் பொழுது ஆரம்பத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார அதனுடைய செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, அவர்களுடைய விடுதலைக்காக நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றெல்லாம் எங்களுக்கு தெரிவித்திருந்தார். நானே நேரடியாக எனது நண்பரின் ஊடாக கேள்வியை அவரிடம் கேட்டிருந்தேன் ஒரு ஊடக சந்திப்பில். அதற்கும் அவர் பதில் வழங்கியிருந்தார். பின்னர் இப்படியாக நீண்டு கொண்டிருந்த இந்த உரையாடல்கள் ஓரிடத்திலே அவர்களுக்கு இவர்களை விடுவிப்பதில் சில தயக்கங்கள் இருக்கலாம், அரசியல் காரணங்கள் இருக்கலாம், வழமை போல் அதற்காக ஒரு பொய்யான விடயமாக அரசியல் கைதிகள் யாரும் இல்லை என்று ஹர்ஷ நாணயக்கார கூறியிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு மோசமான ஒரு கருத்து. குறிப்பாக வடகிழக்கு பிரதேசத்திலிருந்து வரக்கூடிய அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும், தமிழ் தேசிய பிறப்பிலிருந்து வருகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏனையவர்களும் கூட அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி தான் அந்த மக்களிடமிருந்து வாக்குகளை பெறுகின்றார்கள். ஏன் இம்முறை NPPக்கு கூட மக்கள் ஆணை கிடைத்திருக்கின்றது அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அரசியல் கைதிகளுடைய விடுதலை இடம்பெறும் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட ஒரு விடயத்திற்கு முரணாக, மக்கள் ஆணைக்கு முரணாக அவர்கள் செயற்படுவது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு செயற்பாடு, மிகவும் மோசமான ஒரு செயற்பாடு. இதற்கு நாங்கள் காட்டமான எங்களுடைய விமர்சனங்களை தொடர்ச்சியாக வைத்திருக்கின்றோம். இது எப்படி சிங்கள அரசாங்கங்கள் இத்தனை காலமும் தமிழ் மக்களினுடைய அரசியலை அலட்சிய போக்குடன் அணுகியதோ அதே வகையில் NPP அரசாங்கமும் செய்கின்றது என்பதை நாங்கள் அடிக்கோடிட்டு காட்டுகின்றோம்.
இப்பொழுது விடுதலை சம்பந்தமாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் எனக்கு இன்றைய தினத்தில் பேசுபொருளாக இருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சருடைய இரண்டாவது புதல்வர் Yoshitha Rajapaksa இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டார். கடந்த சனிக்கிழமை அவர் கைது செய்யப்பட்டு 2 நாட்கள் விளக்கமறியலிருந்து இன்று விடுதலை செய்யப்படுகின்றார். இப்பொழுது இது வந்து இந்த விடயம் வந்து சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக பேசப்படுவது மட்டுமல்லாமல் அரகலை போராட்ட களத்தில் இருந்த நிறைய முன்னணி செயற்பாட்டாளர்கள் ஒரு சில விடயங்களை குறிப்பிட்டு ஒப்பிட்டு இவருடைய விடுதலை என்று விமர்சித்திருந்தார்கள். எப்படி என்றால், இந்த அரகலய காலங்களிலே ஒரு சிலர், குறிப்பாக இந்த அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களுடைய தலைவர்கள், போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், இவர்கள் கைது செய்யப்படும் முறையும் இன்று இந்த முன்னாள் ஜனாதிபதியினுடைய புதல்வர் கைது செய்யப்பட்ட உடைய முக்கியமாக இந்த கைவிலங்கு இருக்கவில்லை முதலாவதாக அவர் கைது செய்யப்படும் போது. ஆனால் இதே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் எப்படி கைது செய்யப்பட்டார்கள், இழுத்து தூக்கி போட்டு திணித்து தான் கொண்டு போனார்கள் அந்த நாட்களில். இது பற்றி உங்களுடைய கருத்து?
அது குறிப்பாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே அதிகாரத்திற்கு எதிராக குரல் எழுப்புபவர்கள் இந்த நாட்டில் ஒன்று அவர்கள் ஒரு போராட்டக்காரர்களாக அவர்களை யாரும் பார்ப்பதில்லை, அரசு பார்ப்பதில்லை. குறிப்பாக அரசு அவர்களை ஒரு பயங்கரவாத கண்ணோட்டத்தில், தீவிரவாத கண்ணோட்டத்தில் தான் பார்க்கின்றது. அந்த அடிப்படையில் தான் மாணவ செயற்பாட்டாளர் வசந்த முதலிகே பயங்கரவாத முத்திரை குத்தப்பட்டு 6 மாதங்கள் மேலாக சிறையில் அடைக்கப்பட்டார். அதேபோல் ஸ்ரீதம் மஹிமி என்கின்ற இன்னொரு மாணவ செயற்பாட்டாளர், அதே போல் ஹசான் ஜீவந்த் என்கின்ற செயற்பாட்டாளர், இவர்கள் அனைவருமே பயங்கரவாத தடை சட்டத்தில் அடைக்கப்பட்டார்கள். அதேபோல் அரகல காலத்தில் இடம்பெற்ற கைதுகள் அனைத்தும் கிட்டத்தட்ட 14 நாட்கள் உள்ளே இருந்திருக்கின்றார்கள், 22 நாட்கள் இருந்திருக்கின்றார்கள், மிக மோசமாக நடத்தப்பட்டிருக்கின்றார்கள். கைதின் போது அடித்து இழுத்து சென்றிருக்கின்றார்கள். என்னுடைய கைது கூட அப்படித்தான் இடம்பெற்றது. ஆனால் மறுமுனையிலே NPP அரசு பாரதூரமாக குற்றம் சாட்டி இருந்தது. ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக உகாண்டாவில் பணம் இருக்கின்றது என்றார்கள், பொருளாதார குற்றவாளிகள் என்றார்கள், தஜாவுதீனுடைய கொலையை குறிப்பிட்டிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருந்தார்கள். இன்று namal rajapaksa பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அரச தரப்பை கேள்விக்குட்படுத்துகின்றார். நாங்கள் உகாண்டாவில் பணம் வைத்திருந்தால் அதனை கொண்டு வாருங்கள், நாங்கள் இந்த பிழை செய்திருந்தால் எங்களை கைது செய்யுங்கள். எனவே இவர்கள் ஏன் அதற்கான முயற்சிகளை செய்கின்றார்கள் இல்லை? அல்லது இவர்களிடம் ஆதாரம் இல்லையா? அல்லது இவர்களுக்கு வலு போதாமல் இருக்கின்றதா? 3/2 பெரும்பான்மையையும் இத்தனை அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு ஏன் இந்த அரசு இவ்வளவு தயங்குகின்றது? குறிப்பாக யோசித்த ராஜபக்சவினுடைய கைது அது ஒரு சாதாரண விடயம். ஏனென்றால் இந்த உங்களுக்கு தெரியும் அந்த வழக்கு டெய்சி ஆட்சி அந்த ஒரு அவர்கள் வாங்கிய ஒரு நிலம் தொடர்பான ஒரு வழக்குத்தான் இது நீண்ட காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கு இன்னும் நீண்ட காலம் இடம்பெறும். இலங்கையினுடைய வழக்குகளினுடைய தன்மையும் இலங்கை நீதித்துறையினுடைய செயற்பாடும் இப்படிப்பட்டதுதான். ஒரு கைதின் பின்னர் அவர்களுக்கு ஆதாரங்கள் போதுமாக இல்லாமல் விட்டால் பிணையில் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். அவர்கள் குற்றவாளி என்று நிரூபிக்கும் வரையில் அவர்கள் வெளியில் தான் இருக்க வேண்டும். அது சட்டம் சொல்கின்றது. ஆனால் மறுமுனையிலே எந்தவித குற்றமும் புரியாத பலர் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எந்தவித குற்றமும் செய்யாமல் வெறும் சந்தேகத்தின் பேரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்கள் 90 நாட்கள் முதலில் தடுத்து வைக்கப்படுகின்றார். 90 நாட்கள், 3 மாதங்கள். அதேபோல் அரவிந்தன் என்கின்ற ஒரு செயற்பாட்டாளர் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போன்றது. கடந்த வருடம் மார்ச் மாதம் அவர் கைது செய்யப்பட்டார். முன்னாள் போராளிகளினுடைய நலன்புரி சங்கத்தினுடைய தலைவர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் துவாரகன் என்கின்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கிருபாகரன் என்கின்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதைவிட கிருபாகரன் மற்றும் பிரகாஷ் என்கின்ற இரு நபர்கள் 15 வருடமாக அரசியல் கைதிகளாக எந்தவித வழக்குகளுமின்றி தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இரண்டு விடயங்களை இங்கு நாங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று, இலங்கையினுடைய நீதித்துறை எப்படி இயங்குகின்றது. ஆனால் அது தமிழ் மக்களுக்கு அல்லது முஸ்லிம் மக்களுக்கு என்று வரும்பொழுது எந்த சட்டம் அவர்கள் மீது பாய்கின்றது? சர்வசாதாரணமாக 3 வருடங்கள் தொடக்கம் 15 வருடங்கள் வரை ஒருவரை தடுத்து வைத்துவிட்டு நீர் குற்றமற்றவர் என விடுதலை செய்கின்றார்கள். இந்த வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் தாக்குதலின் பிற்பாடு பல முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டு குற்றமற்றவர்கள் என்று 3-4 வருடங்களுக்கு பின்னால் விடுதலையாகி இருந்தார்கள். 2019ஆம் ஆண்டு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் கைதிகளாக்கப்பட்டார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ். 3 வருடத்திற்கு பின்னர் நீங்கள் குற்றமற்றவர்கள் என்று விடுதலையாகி இருந்தார்கள். 3 வருடம் சிறை தண்டனை என்பது எதற்காக? குற்றமற்றவர் என்று விடுதலையாகும் ஒருவர் எதற்காக 3 வருடம் சிறையில் இருக்க வேண்டும் என்கின்ற கேள்வியைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையை கூறப்போனால் இதே கேள்விகளை NPP அரசாங்கமும் எங்களுடன் சேர்ந்து போராட்ட காலங்களில் எழுப்பியிருந்தது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக தீவிரமாக குரல் கொடுத்திருந்தார்கள். NPP அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பல நபர்கள் எங்களோடு நண்பர்களாக இருந்திருக்கின்றார். இரங்க குணசேகர நண்பராக இருந்திருக்கின்றார், லக்மாலி ஹேமச்சந்திர நண்பராக இருந்திருக்கின்றார், இன்றைய பிரதமர் ஹரணி அமரதுங்க எங்கள் பலருக்கு தெரிந்த ஒருவராக இருந்திருக்கின்றார். அவர்கள் மிகவும் முற்போக்காக பேசியிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய குறைபாடுகள், பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய பிரயோகம் தொடர்பாக மிகுந்த காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இன்று தாங்கள் அதிகாரத்திற்கு வந்த பிற்பாடு இதே பயங்கரவாத தடை சட்டத்தை யாருக்கு மேல் பிரயோகிக்கின்றார்கள்? அதே அதிகாரமற்ற தமிழ் இனத்தின் மேல் பிரயோகிக்கின்றார்கள். இன்று எத்தனையோ பேர் பயந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினால் பல தொடர்ச்சியாக விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், தமிழ் மக்கள் தேசிய முன்னணியினுடைய செயலாளர் நினைக்கின்றேன் காண்டிபன், நடராஜா காண்டிபன் அவர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினால் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அதே போல் திருகோணமலையினுடைய ஒரு செயற்பாட்டாளர் கார்த்திகேயன் என்று அவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி மூதூரில் இருக்கின்ற ஒரு 60 வயது பெண்மணி பயங்கரவாத தடுப்பு பிரிவினால் தொடர்ந்து அச்சுறுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். அதே போல் கிளிநொச்சியில் இருக்கின்ற ஒரு நண்பருடைய வீட்டுக்கு தொடர்ச்சியாக பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் விசாரணைக்காக செல்கின்றனர். குமணன் என்கின்ற ஊடகவியலாளருடைய வீட்டுக்கு தொடர்ச்சியாக பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் செல்கின்றனர்.
குறிப்பாக ஒரு விடயத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டும். ஒரு குற்றம் இழைக்கப்படும் பொழுது, ஒரு குற்றவாளியை சந்தேகிக்கும் பொழுது, ஒரு அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு துறைக்கு அவர்களை விசாரிப்பதற்கான ஒரு வழி இருக்கின்றது. அதனை நாங்கள் ஒத்துக்கொள்கின்றோம். ஆனால் பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை செய்ய முடியாது. ஏனென்றால் பயங்கரவாதம் என்கின்ற முத்திரையை நீங்கள் தமிழ் மக்கள் மேல் குத்த பார்க்கின்றீர்கள். சாதாரண விசாரணைகளுக்கு கூட பயங்கரவாத தடுப்பு பிரிவு செல்வதென்பது அந்த மக்களை அச்சுறுத்துகின்ற ஒரு செயற்பாடு. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தையும் வைத்துக்கொண்டு பயங்கரவாதிகள் என்று ஒரு ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு அரசியலையும் பயங்கரவாத என்று வரையறை செய்வது எந்த விதத்தில் நியாயம்? JVP போன்று ஆயுத கிளர்ச்சியை மேற்கொண்டு பல உயிர்களை காவு வாங்கி ஆயுத புரட்சியில் இருந்த ஒரு இயக்கம் தமிழ் மக்களினுடைய அடிப்படை பிரச்சனையை, தமிழ் மக்கள் ஆயுத போராட்டத்துக்கு பின்னர் எடுத்திருக்கின்ற அரசியலை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அவர்களை பயங்கரவாதிகள் என சித்தரிப்பதும் பயங்கரவாத முத்திரை குத்துவதும் முற்று முழுதான கேவலமான ஒரு அரசியல் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன்.
ரஜினியுடன் நான் இறுதியாக ஒரு கேள்வி கேட்டாக வேண்டும். என்னவென்றால், அறகலைய காலத்திலே நீங்கள் இப்பொழுது சொன்னதை போலத்தான் இன்று இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற பிரபலமான நபர்கள், மிக முக்கியமானவர்கள் அன்று அறகலைய அந்த அறகல பூமியில் இருந்தார்கள், போராட்ட பூமியிலே இருந்தார்கள். அவர்கள் அன்று கத்த கத்த சத்தமிட்டு சொன்னதும் அதான், ராஜபக்சர்களுடைய ஊழல் மோசடிகள் அம்பலப்படுத்த வேண்டும், அவர்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் அந்த அறகலை காலத்திலே ஆர்ப்பாட்ட காலத்திலே முன்வைக்கப்படுது. நீங்களும் அந்த இடத்தில் தான் இருந்தீர்கள். ஆனால் இன்று ஆட்சி அமைந்திருக்கின்றது, NPP ஆட்சி அமைந்திருக்கிறது. இப்பொழுது அந்த பழைய கேஸ்கள் ஃபைல்கள் இப்பொழுது ஒவ்வொன்றாகத்தான் இவர்கள் விசாரணை எடுத்து அது சம்பந்தமானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது, விசாரணைகள் இடம்பெறுகிறது, பிணையில் விடுதலை செய்யப்படுகிறது, இது அடுத்தடுத்து நடக்கிறது. ஆனால் நான் உங்களிடம் கேட்க வேண்டியது, இப்பொழுது இந்த அரசாங்கம் மக்களுடைய நலன் கருதிய செயற்பாடுகளை செய்ய வேண்டுமா, அல்லது இந்த பழைய ஃபைல்களை எடுத்து அவற்றை விசாரித்து அவர்களுக்கு எதிரான தண்டனைகளை வழங்க வேண்டும், அல்லது நாட்டை அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்வது சிறப்பாக இருக்கும்? ஒரு சிவில் செயற்பாளராக நீங்கள் இதில் எதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இரண்டுமே ஒரு தட்டில் வைத்து பார்க்க வேண்டிய விடயம்தான். ஒரு நாடு தன்னுடைய பொறுப்பு கூறலிலிருந்து விலகக்கூடாது. அதுவும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய விடயம்தான். மக்களினுடைய வரிப்பணம் சூறையாடப்பட்டிருக்கின்றது, பாரிய பொருளாதார குற்றம் இழைக்கப்பட்டிருக்கின்றது, மக்கள் பலர் வீதிகளில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள், மக்கள் ஏழ்மையாக்கப்பட்டிருக்கின்றார்கள், மக்கள் பலத்த துன்பத்தை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் குறிப்பிட்ட ஒரு தரப்பென்றால் அந்த தரப்பிற்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கின்றது. அதே நேரம் வெறுமனே ஒரு வேலையை மட்டும் ஒரு அரசு செய்வதல்ல, பல்வேறு அமைச்சுகள் இருக்கின்றது, பல்வேறு பொறுப்புகள். ஒரு தரப்பு இந்த வேலையை செய்யும் பொழுதே மற்ற தரப்பு நாட்டுக்கு தேவையான அபிவிருத்தியை செய்ய வேண்டும். நாட்டில் சரியான சட்டத்திட்டங்களும் குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனைகளும் வழங்கப்படும் பொழுதுதான் எதிர்காலத்தில் இப்படியான குற்றங்கள் இடம்பெறாமல் இவர்கள் தடுக்க முடியும். இல்லாவிட்டால் குற்றவாளிகள் அனைவரும் சுதந்திரமாக இருக்கின்றார்கள், எனவே நாங்களும் எப்படியான குற்றங்களையும் செய்யலாம் என்கின்ற சிந்தனை இனி வருகின்ற எதிர்காலத்தில் வருகின்ற சந்ததியினருக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் வரலாம். எனவே தண்டனையை பெற்றுக் கொடுப்பது என்பது ஒரு வகையான பொறுப்புக்கூறல். இப்போ குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய தாய்மார் உறவினர்கள் தொடர்ந்து போராடுகின்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற பதில்கள் நாங்கள் எல்லாம் செல்லும் பொழுது காணாமலாக்கப்பட்டவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை, நாங்கள் இனி எதிர்காலத்தை நோக்கி வேலை செய்வோம், முடிஞ்சு போன கதையை ஏன் கதைக்கிறீங்க, அதை நானோ நீங்களோ சொல்லலாம். ஆனால் தன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் ஒரு இழப்பை சந்தித்திருக்கின்றார் என்றார், அவருக்கு பொறுப்பு கூட வேண்டிய மாபெரும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு தான் இருக்கின்றது. அதே போலதான் இந்த நாட்டினுடைய பாரிய வீழ்ச்சிக்கும், இந்த நாட்டு மக்களினுடைய ஏழ்மைக்கும், இந்த நாடு சின்னாபின்னமாக போனதற்கும் சில பொருளாதார குற்றவாளிகள் பின்னணியில் இருக்கின்றார்கள் என்று npp அரசு பாரதூரமாக குற்றம் சாட்டியிருக்கின்றது. அவர்களை கைது செய்வோம், அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்றெல்லாம் கூறியிருக்கின்றார்கள், மக்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். எனவே அவற்றை செய்ய வேண்டும். அது ஒரு பொறுப்பு கூறும் செயற்பாடு, அக்கௌண்டபிலிட்டி. எனவே அதிலிருந்து ஒரு அரசு விலக முடியாது. அதை செய்யாமல் அபிவிருத்தியை செய்யலாம் தானே என்று நாங்கள் கூறுவது பிழையான ஒரு கருத்து. அதை செய்யும் பொழுது கூட நீங்கள் அபிவிருத்தியை செய்யலாம். அதை செய்வதால் அபிவிருத்தி ஒன்றும் நின்று போவதில்லை. எனவே இரண்டையும் நீங்கள் ஒரே நேரத்தில் செய்யலாம். ஏனென்றால் உங்களுக்கு பல்வேறு அமைச்சல் இருக்கின்றது. பாதுகாப்பு செலவினம் மிக அதிக அளவில் பாதுகாப்பு செலவினம் இந்த நாட்டுக்கு ஒதுக்கப்படுகின்றது. எதற்காக? பாதுகாப்பு செலவினத்தில் நீங்கள் சரியான குற்றவாளிகளை சரியாக அடையாளம் காணுங்கள். எனவே அவற்றை அடையாளம் காண முடியாவிட்டால் உங்களுடைய அரசாங்கம் ஒரு தோல்வியடைந்த அரசாங்கமாகத்தான் பார்க்கப்படும்.
ரைட். ஆகவே நன்றி ராஜ்குமார் அஜய்காந்த் அவர்கள் இன்று எங்களோடு இணைந்து இந்த விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி டிஷான்.
தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். இதே போன்று இன்னும் பல பேருடன் நாங்கள் சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்து, எதிர்கால அரசியல் நிலவரங்கள் குறித்து பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் என்று போகின்றோம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசிகருடன் நான் சண்முகன். நன்றி, வணக்கம்.